திருப்புகழ் எண்பத்தி நாலு. மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்சம் ஒழிய விழ ஆவி வெங்கண் மரலி தன் கை மருவ வெம்பி இடறும் ஒரு பாச விஞ்சை விளையும் அன்று உன் அடிமை வென்றி அடிகள் தொழ வாராய். சிங்க முழுவை சிங்கம் உழுவை தங்கும் அடவி சென்று மரமினுடன் வாழ்வாய். சிந்தை மகிழ அன்பர் புகழு செந்தில் உறையும் முருகோனே, எங்கும் இலகு திங்கள் கமலம் என்று புகழும் முக மாதர் இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே. சிங்கம் புலி வாழும் காட்டுக்குப் போய் குறவர் பெண்ணான வள்ளியுடன் வாழ்ந்தவனே, உள்ளம் மகிழ அன்பர்கள் புகழும் திருச்செந்தூரில் வாழும் முருகோனே, நிலவு போன்றும் தாமரை போன்றும் ஒளியும் அழகும் மிக்க வள்ளியம்மையும் தெய்வயானையும் இன்பமுண்டாக அன்புடன் அணையும் பெருமாளே, என்றும் இளமை தவழும்படி இருக்கும் இறையோனே, என்றும் இளையோனே. மனைவி புதல்வர் உறவினர் வந்து கதறி அழ இந்த உடலானது தீயில் சுடர்விட்டு எரியும் சுடுகாடு வரை வந்து உறவினர் அச்சுடுகாட்டை விட்டு நீங்கி நீரிலே உறவு என்ற மாயம் ஒழிய படிந்து ஆடுவர். ஆட உயிர் கொடும் கண்களை உடைய கூற்றுவனின் கையில் சிக்கிக் கொள்ள மனம் வருந்தி துன்பப்படும் மாயக்கூத்தானது நிகழும் அந்நாளில் உன் அடிமையான நான் வெற்றி பொருந்தும் நின் திருவடிகளைத் தொழ வந்து அருள்வாயாக.